ஜூன் 8, 2025 அன்று போயர் சமூக மக்கள் ஒன்று கூடி நடத்தும் அரசியல் எழுச்சி மாநாடு. போயர் சமூக மக்களுக்கு மாற்றத்தை உருவாக்கித் தரும் நாள் ஜூன் 8, 2025 அன்று. போயர் சமூக மக்கள் அரசியல் அதிகாரம் பெறும் நாள் துவக்கம் ஜூன் 8, 2025. தமிழகத்தில் குறிப்பிட்ட எந்த சமூகம் அதிகாரத்தில் உள்ளது, அந்த சமூக வளர்ச்சிக்கு அடித்தளம் அரசியல் அதிகாரம். அரசியல் அதிகாரம் இல்லாமல் எந்த ஒரு சமூகத்திற்கும் அந்த சமூகத்திற்கு கிடைக்க வேண்டிய பிரதிநிதித்துவம் கிடைத்தது கிடையாது. அதுபோலதான் போயர் சமூக மக்களே விழித்து எழுங்கள். நமக்கான உரிமைகளை, நமக்கான அதிகாரத்தை பெறுவதற்காக ஜூன் 8, 2025 அன்று திருப்புமுனை தரும் திருச்சி மாவட்டத்தில் ஒன்று கூடுவோம். நம் சமூகத்திற்கு கிடைக்க வேண்டிய அதிகாரத்தை பெறுவதற்காக திருச்சி பகுதியில் அமர்ந்திருக்கும் சமயபுரம் மாரியம்மன் அருள், மிக உச்சத்தில் அமர்ந்திருக்கும் உச்சி பிள்ளையார் அருள், வைணவ தலக்குமான ஸ்ரீரங்க ரங்கநாதர் அருள், திருவானைக்காவல் சிவாலய அருள், தென் சீரடி சாய்பாபா அருள், காவிரி தாய் ஆசிர்வாதம் போயர் இன சமூகத்திற்கு கிடைக்கப் போகும் நாள்தான் ஜூன் 8, 2025. அன்புமிக்க போயர் இன மக்களை அலை கடலென திரண்டு வாரீர் வாரீர். திருச்சி மாவட்டத்தை நோக்கி அரசியல் எழுச்சி மாநாடு வெற்றி பெற செய்வோம். நமது உரிமைகளை அதிவிரைவில் பெற்றிடுவோம்.